இன்று கட்சியிலிருந்து பதினைந்து நபர்கள், பதினாறு பேர் கட்சியிலிருந்து அவர்களுடைய நடவடிக்கையின் பேரில் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக திருமதி வி கே Sasikala அவர்கள் மற்றும் திரு டிடிவி தினகரன் அவர்கள், டாக்டர் வெங்கடேஷ் அவர்கள் ஆகியோர் எந்த அதிகாரம் இல்லாமல் மீண்டும் கழகத்தில் இணைந்து பணியாற்ற அனுமதிக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்ட அறிவிப்பு ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. புரட்சித் தலைவி அம்மா அவர்களால் பன்னெடுங்காலமாக கழகத்துக்குள் வர அனுமதிக்கப்படாத இவர்கள் இருவரும் கட்சிக்குள் அனுமதிக்கப்படவில்லை என்பதையும் உங்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன். அது போக பதிமூன்று நிர்வாகிகள், கட்சியுடைய முக்கிய நிர்வாகிகள் திரு Edappadi Palanisamy உட்பட doctor Thambidurai, P Thangamani, Thalavai Sundaram, Valarmathi, R P Udhayakumar, A Navaneeth Krishnan, C V Shanmugam, Thamarai Rajendran, Dindigul Srinivasan, V P Kalairajan, Vijayabaskar, Sellur Raju, Thanga Tamilselvan ஆகிய பதிமூன்று பேரும் கட்சியின் அடி அடிப்படை உறுப்பினர் பொறுப்பு உட்பட அனைத்து பொறுப்புகளிலிருந்து நீக்கி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். நேற்று நமது எம்பிக்கள் பன்னெண்டு பேர் டெல்லியில் சென்று எலெக்ஷன் கமிஷனிடம் அனைத்து ஆதாரங்களுடனும் எப்படி கழகத்தின் சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு திருமதி வி கே Sasikala அவர்களுடைய தேர்தல் தேர்ந்தெடுத்தல் செல்லாது என்பதை ஆதாரத்துடன் எடுத்து வைத்திருக்கிறார்கள். அனைத்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கி புரட்சி தலைவர் உருவாக்கி சென்ற கட்சியின் பைலாஸ் மற்றும் இருபது பதினொன்னுல புரட்சி தலைவி அம்மா அவர்களால் மாற்றப்பட்ட சட்ட விதிகள் அனைத்தின் அடிப்படையிலும் சுமார் எழுபத்தைந்து நிமிடங்கள் நமது வாதங்களை கேட்ட முழு எலெக்ஷன் கமிஷன் திரு டாக்டர் மைத்ரேயன் அவர்கள் மற்றும் பதினோரு எம்பிக்கள் எடுத்து வைத்த அனைத்து வாதங்களையும் உன்னிப்பாக கேட்ட எலெக்ஷன் கமிஷன் இன்று மதியம் திருமதி வி கே Sasikala அவர்களுக்கு நோட்டீஸ் அனுப்பி இருக்கிறது. இருபத்தெட்டாம் தேதிக்குள், இருபத்தெட்டாம் தேதி அதாவது பிப்ரவரி இருபத்தெட்டு, இன்றிலிருந்து பத்து நாட்களுக்குள்ள அதற்கு தகுந்த பதில் அளிக்க வேண்டும். ஏன்னா சட்டம் தனது கடமையை செய்யும் பொழுது முதல்ல செய்யறது அவங்கள வந்து குற்றம் சாட்டப்பட்டவர்களிடமிருந்து ஒரு ரெஸ்பான்ஸ் வாங்குறது, அதுதான் இன்னைக்கு நடந்திருக்கு. ஆனால் திருமதி வி கே sasikala அவர்களை அந்த டெம்பரரி ஜெனரல் செக்ரட்டரி பொறுப்பிலிருந்து நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதை பதிவு செய்து வெகு விரைவில் கட்சி தேர்தல் நடத்தப்பட வேண்டும், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சொன்ன விதத்தில் அந்த கட்சி தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருக்கிறோம். கண்டிப்பாக அது நிறைவேறும் என்று முழு நம்பிக்கையுடன் காத்திருக்கிறோம். கட்சியும் ஆட்சியும் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தலைமையில் இயங்க எல்லா நடவடிக்கைகளும் எடுத்து எடுத்து வரப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்று உங்களுக்கு தெரியும், இந்த இடத்துல மட்டுமே கடந்த ஏழு நாட்களில் மொத்தம் பத்தாயிரம் பேருக்கு மேல் நிர்வாகிகள் பொறுப்பில் இருக்கிறவங்க வந்து தங்கள் ஆதரவை தெரிவித்திருக்கிறார்கள். பொதுக்குழு உறுப்பினர்கள் மொத்தமே உங்களுக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி எண்ணூறு பேர் தான். அதுல கண்டிப்பாக வந்து மிகப்பெரிய மெஜாரிட்டி என்று ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தலைமையில் இயங்க ரெடியா இருக்கு. அதனால் பிற மாநிலங்கள் அதே போல நமது கட்சி கட்டமைப்பு இயங்கிக் கொண்டிருக்கும் ஆறு மாநிலங்களிலுமே அந்தமான் நிக்கோபார் ஐலண்ட்ல இருந்து டெல்லி வரைக்கும், கர்நாடகால இருந்து ஆந்திர பிரதேஷ் வரைக்கும், மகாராஷ்டிரால இருந்து இன்று கேரளா வரைக்கும் அனைத்து மாநிலங்களிலும் இயங்கும் கட்சி கட்டமைப்பை சார்ந்தவர்கள் புரட்சி நமது அண்ணன் பன்னீர்செல்வம் அவர்களை தலைவராக வரித்து நமது கழகத்தை கழகத்தை கட்டிக்காக்க உறுதி எடுத்திருக்கிறார்கள். இது வந்து உண்மையான உறுதி, இந்த சபதம் உண்மையான சபதம் என்பதையும் உங்க முன்னால சொல்லிக்கொண்டு உங்க எல்லாருக்கும் நாங்கள் சொல்ல விரும்புறது ஒன்னே ஒண்ணுதான். இளைஞர்கள் எழுச்சி என்பது எந்த அளவுக்கு இருந்தது வீறு கொண்டுன்னு உங்களுக்கு தெரியும். அதே இளைஞர் எழுச்சி இன்னைக்கு வந்து நடந்ததால் தான் அறிவித்த ஆறு மணி நேரத்துக்குள்ள இன்னைக்கு கடலூர்ல மட்டும் பத்தாயிரம் பேருக்கு மேல அரெஸ்ட் ஆயிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒவ்வொரு தொகுதியிலையும் நூத்தி இருபத்தி நாலு தொகுதியிலையும் இன்னைக்கு தன்னெழுச்சியாக ஒரு நோட்டீஸ் அடிக்காம ஒரு போஸ்டர் அடிக்காம அத்தனை பேர் இன்று லட்சம் பேருக்கு மேல் தெருவில் வந்து திரண்டு நின்று எங்கள் எம்எல்ஏக்கள் நாளை நல்ல முடிவு எடுக்க வேண்டும், இந்த நம்பிக்கை தீர்மானத்தை எதிர்த்து வாக்களித்து புரட்சி தலைவி அம்மா மேல் நம்பிக்கை வைத்து இந்த நம்பிக்கை தீர்மானத்தை எதிர்த்து வாக்களிக்க வேண்டும் என்று அனைவரும் உரிமை குரல் எழுப்பியிருக்கிறார்கள். இந்த குரல் மற்றும் நமது அண்ணன் OPS அவர்களின் குரல் சட்டமன்ற உறுப்பினர்களின் காதுகளை எட்டியிருக்கும். அவர்கள் குரல் நான்கு நாளை நம்பிக்கை வாக்குக்கு எதிர்குரலாக பதிவு செய்யப்படும் என்ற ஆழ்ந்த நம்பிக்கையுடன் உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். உங்க கேள்விகளை கேளுங்க.
சார், சட்டமன்ற உறுப்பினர்கள் சுதந்திரமாக வாக்களிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்லியிருக்கீங்க. இருந்தாலும் அமைச்சர் ஓ எஸ் மணியன் அவர்கள் கட்சி கொறடா கருத்துக்கு மாறாக வாக்களிக்கிறவங்கள கட்சி தாவல் சட்டம் பாயம்னு சொல்லியிருக்காரு.
உங்களுக்கு தெரியும், அரசு கொறடா பதவியை வகித்த திரு தாமரை ராஜேந்திரன் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டு விட்டார் இன்று காலையிலிருந்து. அதற்கு அதனால் அந்த அடிப்படை உறுப்பினரிலிருந்து அவர் நீக்கப்பட்டதால் அவர் வகிப்பும் எந்த வகிப்பு எந்த பொறுப்பும் எந்த பொறுப்பும் செல்லாது. அதனால வந்து நீங்க மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் அம்மாவின் ஆன்மாவை ஒரு நிமிடம் மனதில் நிறுத்தி வாக்களிக்க வேண்டும் என்பதைத்தான் அண்ணன் OPS அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. எந்த சட்ட சிக்கலும் இதுல வராது. நீங்க வந்து இது வந்து பரப்பப்படும் பொய்க்கருத்து. கண்டிப்பா வந்து கவர்னர் அவர்கள், மாண்புமிகு his excellency governor அவர்கள் இந்த இந்த வாக்களிப்பை, இந்த இந்த நம்பிக்கை தீர்மானத்தை முன்மொழிந்து இதை செய்யணும்னு சொன்னப்ப புது அரசாங்கம் பொறுப்பெடுத்து இந்த நிமிடத்துடன் இருபத்தி நாலு மணி நேரங்கள் தான் ஆகியிருக்கிறது. இந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் முப்பத்து முப்பத்தோரு அமைச்சர்கள் பொறுப்பெடுத்திருக்கிறாங்க. எந்த ஒரு கொறடாவும் பொறுப்பெடுக்கவில்லை, இனிமேல் பொறுப்பெடுக்க வாய்ப்பும் இல்லை. அதனால வந்து புது அரசாங்கத்தை பொறுத்தவரை எந்த கொறடா உத்தரவும் கட்டுப்படுத்தாது என்பதை உறுதியாக சொல்ல இருக்கிறோம். நாங்களும் கொறடாவை வந்து நாமினேட் பண்ணியிருக்கோம். அதனால கண்டிப்பா வந்து எந்த விதமான ப்ரெஷர்ஸ், இந்த மாதிரி ப்ரெஷர் போடுறதெல்லாம் செல்லாது, சட்டத்தின் முன் நிற்காது. அதனால மனச்சாட்சிக்கு விரோதம் இல்லாமல், அம்மாவின் ஆன்மாவுக்கு விரோதம் இல்லாமல் அனைவரும் வாக்களிக்க வேண்டும் என்று உங்கள் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம்.
திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்ட ஆலோசனை.
மு க ஸ்டாலின் வந்து அதாவது எடப்பாடி பழ திமுக செயல் தலைவர் மு க ஸ்டாலின் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வாக்களிப்பு இருக்காங்க. அவரோட வாக்களிப்புல திமுக ஆதரவு வந்து உங்களுக்கு சாதகமா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இது அவருடைய முடிவு, காங்கிரஸுடைய முடிவு, ஐயுஎம்எல் உடைய முடிவு. இதை நாங்கள் வரவேற்கிறோம். ஆனா எங்களை பொறுத்த வரைக்கும் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர்களும் தங்கள் மனச்சாட்சிக்கு விரோதம் இல்லாமல் வாக்களித்தால் கட்சி ஒன்றாக இயங்கும், இரட்டை இலை மீண்டும் மலரும் என்ற எண்ணத்துல தான் நாங்க உங்க உங்க வாக்குகளை எல்லாம் கேட்டுட்டு இருக்கோம். எங்களுடைய எண்ணம் இந்த நூத்தி முப்பத்தஞ்சு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர்களுக்கு தான் அண்ணன் அவர்கள் அப்பீல் செய்திருக்கிறார்கள். கண்டிப்பாக இந்த நம்பிக்கை தீர்மானம் தோற்கடிக்கப்படும். மீண்டும் ஒரு குடும்பமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும். அதுதான் எங்களுடைய எண்ணம். நன்றி.
கட்சியோட பைலா படிதான் இப்ப நீக்கி இருக்கீங்களா? பொதுச் செயலாளரை மட்டும் நீக்க முடியும்னா இப்ப அவைத்தலைவரால நீக்க முடியும்ன்றது பைலால இருக்கா?
ஆமா, கண்டிப்பா வந்து பைலாவை பொறுத்த வரைக்கும் பொதுச் செயலாளர் இல்லாத நேரத்தில் அவைத்தலைவர், பொருளாளர் இருவரும் இணைந்து இந்த முடிவுகளை எடுக்க எல்லா உரிமையும் அவர்களுக்கு இருக்கிறது. அதனால எந்த விதமான சட்ட சிக்கலும் இதுல கிடையாது. கண்டிப்பாக இருபத்தி எட்டாம் தேதி பிப்ரவரிக்குள்ள திருமதி sasikala அவர்கள் இந்த எலெக்ஷன் கமிஷனுடைய நோட்டீஸுக்கு பதில் அளிக்கவில்லை என்றால் எக்ஸ் பார்ட்டியாக தீர்ப்பு தருவோம் என்று அந்த அந்த லெட்டர்ல இருக்கிறாங்க. அதனால எதுவும் வந்து சட்டப்படி செய்யறோம். ஒவ்வொரு அசைவும் சட்ட ரீதியாக அம்மாவின் ஆசியுடன் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அண்ணன் அவர்கள் OPS அண்ணன் சொன்னது போல இந்த கட்சியில இன்று நடைபெறும் ஒவ்வொரு அசைவும் அம்மாவின் ஆன்மாவால் நடத்தி நடத்தி வைக்கக்கூடிய விஷயங்கள் தான். இதுல எந்த மாற்று கருத்து யாருக்கும் வேண்டாம். சொல்லுங்க.
சார், ஏடிஎம்கேல உங்களுக்கு எவ்வளவு எத்தனை எம்எல்ஏக்கள் வாக்கு எதிர்வாக்களிப்பாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க? இப்ப உங்கள்ட்ட எவ்வளவு பேர் இருக்காங்க?
நூத்தி முப்பத்தஞ்சு பேர், அதுல ஒண்ணு குறைச்சிக்கோங்க, நூத்தி முப்பத்தி நாலு பேர் வாக்களிப்பார்கள் என்று எதிர்பார்க்கிறோம். அவங்க எல்லாரையும் வரவேற்கிறோம். ஏன்னா அவரே கூட மனம் மாறி, எடப்பாடி கூட மனம் மாறி வாக்களிக்க வாய்ப்பு இருக்கு. அதனால வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் எங்களுக்கு வேணும் தான். எல்லாரும் ஒரு ஒருதாய் மக்கள் தான். அண்ணன் அவர்கள் அப்பீல் வந்து இவங்களுக்கு இவங்களுக்கு இல்லைன்றதே கிடையாது. எந்த விதமான மன வேற்றுமையும் பாராட்டாமல் கண்டிப்பாக ஒரு குடும்பமாக கழகம் இருக்கும். இதற்கு மாற்றுக்கருத்தை விதிப்பவர்கள் தான் துரோகிகள் கட்சிக்கு. எங்களை பொறுத்த வரைக்கும் கட்சி ஒரு குடும்பமாக இருக்க வேண்டும். இங்க இருக்கிற பத்து பேர் மட்டும் இல்லாம மற்றும் அனைத்து உறுப்பினர்களும், குறிப்பாக தங்கள் வாய்ஸ் கொடுக்க முடியாத நிலைமையில இருந்தவங்க எல்லாருமே, குறிப்பாக இந்த ரிசார்ட்ல இருந்து உங்களுக்கும் தெரியும், நமது ஆளுநர்கிட்ட அவங்க கொடுத்த லெட்டர்ல என்ன சொல்லியிருந்தாங்க, ஸ்வேரிங் இன் பதவியேற்பு முடிந்த அடுத்த நிமிடம் அனைவரும் அந்த ரிசார்ட்ல இருந்து வெளியே வந்துருவாங்கன்னு சொன்னாங்க. அதை ஆளுநர்கிட்ட எழுதி கொடுத்துருக்குறாங்க. இன்னைக்கு வந்து இன்னும் அவர் வந்துட்டார், மயிலாப்பூர் நடராஜன் அவர்கள் ஏற்கனவே அவர் நியூட்ரலா தான் இருந்தாரு. இப்போ வந்து இந்த நம்பிக்கை தீர்மானத்தை எதிர்த்து வாக்களிப்பேன் என்று உறுதியளித்திருக்கிறார். மீடியாட்டை பேசியிருக்கிறாரு. அதுபோல் பல பேர் வருவாங்கன்றது எல்லாருடைய நம்பிக்கை. குறைந்தது முப்பது பேர் வந்து எங்கிட்ட பேசிட்டு இருந்தாங்க, அந்த இடத்துல இருந்து வெளியே விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் உங்களை கேட்க விரும்புறது, உங்கள் வாயிலாக கேட்க விரும்புறது, மீடியா எத்தனை பேர் இருக்கீங்க, நீங்க கேட்க வேண்டிய கேள்வி இதுதான். ஆளுநர் முன்னால் எழுத்து வடிவத்தில் கொடுத்த உறுதிமொழி என்னன்னா, பதவியேற்பு நிகழ்ந்த அடுத்த வினாடி அனைத்து உறுப்பினர்களும் அந்த ரிசார்ட்ல இருந்து வந்துருவோம்னு சொன்னாங்க. அதை சொல்லி ஸ்வேரிங்கின் முடிஞ்சு இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கு, ஆறு இருபத்தி நாலு மணி நேரம் ஆயிடுச்சு. எங்க இருக்கிறார்கள் அந்த சட்டமன்ற உறுப்பினர்கள்? நேர சட்டமன்றத்துக்கு வந்தாங்கன்னா கண்டிப்பா அந்த நேரத்துல அவர்கள் மனசாட்சியை புரட்சி தலைவி அம்மா அவர்களின் ஆன்மா கண்டிப்பாக உலுக்கி அவர்களை வந்து வாக்களிக்க வைக்கும் இந்த நம்பிக்கை தீர்மானத்துக்கு எதிராக. சொல்லுங்க.
செங்கோட்டையன் வந்து அவை முன்னவராக வந்து தேர்வு செஞ்சிருக்காங்க.
ஆமா,
இது வந்து நம்ம கட்சி கட்டுப்படுத்துமா?
அவை முன்னவர் என்ற ரோலுக்கு உடைய ரோல்ஸ் வேற, ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் வேற. நாளைக்கு மேட்டர் ஆக போறது நம்பிக்கை தீர்மானம், எதிர்த்து யார் வாக்களிப்பு, ஆதரித்து யார் வாக்களிப்பு, நடுநிலைமை யாரு, இந்த மூணு கேள்வி தான் கேட்க போறாங்க. மற்ற எந்த பொறுப்புகளும் யாரையும் கட்டுப்படுத்தாது. எங்களை பொறுத்த வரைக்கும் அதான் அந்த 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 ரோலுக்கு உண்டான வேலை வேற. நாளைக்கு அது எதையும் கட்டுப்படுத்தாது. எங்களை பொறுத்த வரைக்கும் அவர் இன்றைய இன்றைய நேரத்தில் அந்த கட்சியிலிருந்து எடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் அவர் ஒருத்தர் கிடையாது எங்களை பொறுத்த வரைக்கும். ஓகே, அதனால இந்த ரோல்ஸ் எங்களை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ஸ்பீக்கர் ரோல் முக்கியம், நாங்கள் போய் உள்ள உட்கார்ற உறுப்பினர்கள் முக்கியம், யார் எத்தனை ஓட்டு போடுறாங்கன்னு தான் முக்கியம். அந்த ரோலுக்கு வந்து ரெலவன்ஸே கிடையாது.
சார், ஒருவேளை இப்போ அந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஆதரவாக வாக்களிக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் மேல நீங்க ஏதாவது எலெக்ஷன் கமிஷனுக்கு புகார் அனுப்புவீங்களா?
சொல்லுங்க.
புரியுதுங்க, உங்களுக்கு புரியுது நினைக்கிறேன். அவங்க இந்த பக்கத்து வாக்களிக்கிறவங்க மேல கொறடா மூலமா நடவடிக்கை எடுப்போம்னு சொல்றாங்க. ஒருவேளை அந்த பக்கத்து வாக்களிக்கிறவங்களுக்கு நீங்க ஏதாவது நடவடிக்கை எடுக்க சொல்லி எலெக்ஷன் கமிஷன் கேட்பீங்களா?
எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களை பொறுத்த வரைக்கும் அனைவருடைய வாக்குகளும் நாளைக்கு நம்பிக்கை தீர்மானத்தை எதிர்த்து விழ வேண்டும் என்ற நம்பிக்கை தான் எங்களுக்கு இருக்கு. அது சட்டப்படி சரி, அதை விட சட்டத்தை விட தர்மப்படி அது சரி. ஓகே, இதை மட்டும் நான் சொல்ல விரும்புறேன்.
பதிமூணு பேரை மட்டும் நீக்கிறதுக்கான காரணம் என்ன? மற்றவர்களும் அவரோட தான் இப்போ வரைக்கும் இருந்துட்டு இருக்காங்க.
பதினாறு பதிமூணு பொறுப்பாளர்கள் பிளஸ் திருமதி வி கே Sasikala அவர்கள், பிளஸ் டிடிவி தினகரன் அவர்கள், பிளஸ் டாக்டர் வெங்கடேஷ் அவர்கள்.
பதினாறு பேர் நீக்கிறதுக்கான காரணம்.
அந்த ரெண்டு பேரும் வந்து பல நெடுங்காலமாக புரட்சி தலைவி அம்மா அவர்களின் அவர்களால் கட்சியை விட்டு வெளியே வைத்திருந்தார்கள். அவங்கள வந்து ஓவர் நைட் சேர்த்துக்கிட்டு சேர்த்து ஆறு மா ஆறு மணி நேரத்தில் அவங்களுக்கு பொறுப்பு கொடுக்கறதுன்றது முறையில்லை. அதனால் புரட்சி தலைவி அம்மா எடுத்த முடிவின்படி அவர்கள் அளித்த மன்னிப்பு கடிதம் ஏற்கப்படவில்லை. இதைத்தான் எங்க அவைத்தலைவர் சொல்லியிருக்காரு. அதனால சொல்றேன், நீங்க சொன்ன எல்லாத்துக்கும் சொல்றேன். அதே போல வி கே Sasikala அவர்கள் கட்சியில் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார், கட்சிக்கு குந்தகம் விளைவித்ததற்காக. உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு வந்து ஒவ்வொரு தெருவிலும் இன்னைக்கு இவ்வளவு பேர் தெருவுக்கு வந்து போராடுறாங்கன்னா அதுக்கு காரணம் வந்து அவங்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனால அதனாலதான் நாங்க வந்து அவங்களை ரிமூவ் பண்ணியிருக்கிறோம். அதே போல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காரணத்தை சொல்லி நீக்கப்பட்டிருக்கிறார்கள். எங்களை பொறுத்த வரைக்கும் இருபது பேரை வந்து அவங்க நல்ல நிர்வாகிகளை தேவையில்லாமல் பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்ட அப்படின்னு சொல்றவங்க டெம்பரரி பொதுச் செயலாளர். எங்களை பொறுத்த வரைக்கும் அந்த எலெக்ஷனே நல் அண்ட் வாய்டு தான். இன்னைக்கு வந்து எங்க எங்க பொசிஷன் எடுத்திருக்கிறோம். அந்த தேர்வு வந்து கட்சி விதிகளுக்கு ஏற்ப நிகழ்ந்த தேர்வு அல்ல. இதுதான் எங்க நிகழ்ப்பா நிலைப்பாடு. அந்த மாதிரி ஒருத்தங்க இருபது பேரை வெளியே அனுப்புறது அதுவும் நல் அண்ட் வாய்டு தான். எங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே கட்சியில இருக்கிறோம்.
இப்போ சபாநாயகரை போய் சந்திச்சு ரகசிய வாக்கெடுப்பு நடத்தணும்னு கேட்டீங்க இல்லையா? சபாநாயகர் என்ன சொன்னார்? நாளைக்கு ரகசிய வாக்கெடுப்பு நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? சபாநாயகரை சந்தித்து ரகசிய வாக்கெடுப்பு நடத்தணும்னு கோரிக்கை வச்சு.
எங்களுடைய கோரிக்கை அது. அதை கண்டிப்பா வந்து எங்களுக்கு கோரிக்கை வந்து கவர்னருக்கும் கொடுத்துருக்கிறோம். கவர்னர் அதை வந்து ஸ்பீக்கருக்கு அனுப்பியிருக்கிறார். முடிச்சுக்கிறேன். கேள்வி புரிஞ்சது. எங்க விருப்பம் சீக்ரெட் பேலட் தான். மற்றும் சில கட்சிகளும் சீக்ரெட் பேலட் வேணும்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இது சபாநாயகருடைய அதிகார வரம்புக்கு உட்பட்டது. கண்டிப்பா அவர் நல்ல முடிவு எடுப்பார் என்று நாங்கள் நம்புகிறோம்.